ஆலோசனை கூட்டம் என்ன? கருத்துக்களை பரிமாறதுக்கு தான் ஆலோசனை கூட்டம். சும்மா திமுக கார மாதிரி விருந்து போட்டுக்கிட்டு சாப்பிட்டு போற கூட்டம் இல்ல அதிமுகவில். கலவர கூட்டம் எங்க நடந்தது? திமுக நடந்தது. மாநில உறுப்பினர் திரு சிவா வீட்டுல போய் யார் தாக்குனது? திமுக காரனை காரை உடைச்சான், கண்ணாடி உடைச்சான். அதை புகார் கொடுக்க காவல்துறைக்கு போறாங்க. காவல் நிலையத்துல அடிச்சு உதைக்கிறாங்க. அங்க ஒரு காவல் பெண்மணி போய் தடுக்கிறாங்க, கையை உடைக்கிறாங்க. எல்லா தொலைக்காட்சியிலும் காட்டுனீங்க. அதுதான் கலவரம். வந்த உடனே எம்எல்ஏ ஆனாரு, வந்த உடனே அமைச்சர் ஆனாரு, வந்த உடனே துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு, கிரீடத்தை கட்டிட்டாங்க. என்ன விவரமா இருக்கு சொல்லக்கூடாது. அவர் இருக்கிற பதவிக்கு அதெல்லாம் சொன்னா அழகு இல்ல. அவரா புரிஞ்சு நடந்துட்டா நல்லது. கலவர கூட்டம் எங்க நடந்தது? திமுக நடந்தது. அவர் மறந்து பேசுறாரு. திருச்சியில மாநில உறுப்பினர் திரு சிவா வீட்டுல போய் யார் தாக்குனது? திமுக காரனை காரை உடைச்சான், கண்ணாடி உடைச்சான். அது புகார் கொடுக்க காவல்துறைக்கு போறாங்க. காவல் நிலையத்துல அடிச்சு உதைக்கிறாங்க. அங்க ஒரு காவல் பெண்மணி போய் தடுக்கிறாங்க, கையை உடைக்கிறாங்க. எல்லா தொலைக்காட்சியிலும் காட்டுனீங்க. அது தெரியாத அவருக்கு. இப்பதானே வந்திருக்காரு. வந்த உடனே எம்எல்ஏ ஆனாரு, வந்த உடனே அமைச்சர் ஆனாரு, வந்த உடனே துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு, கிரீடத்தை கட்டிட்டாங்க. என்ன விவரமா இருக்கு சொல்லக்கூடாது. அவர் இருக்கிற பதவிக்கு அதெல்லாம் சொன்னா அழகு இல்ல. அவரா புரிஞ்சு நடந்துட்டா நல்லது. அதிமுக அரசு இருக்க வரைக்கும் சொத்து வரி ஏறாம பாத்துக்கிட்டோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு சொத்து வரியை உயர்த்திட்டு எங்க மேல பழி போட பாக்குறாரு. ஏன் எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு எதுக்குன்னு சொல்றீங்களே, மத்திய அமைச்சர் எல்லாம் கூட்டியாந்து விழா நடத்துறீங்களே, ஏன் எங்க தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது இந்த சொத்து வரியை ரத்து செய்யக்கூடாது என்று வலியுறுத்துறதுக்கு ஏதாவது போராட்டம் நடத்துறீங்களா? இல்ல நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தீங்களா? ஒண்ணுமே கிடையாது. எங்க மீது பழி போட்டு தப்பிக்க பாக்குறாங்க. இது ஆட்சி அதிகார இடத்துல இருக்குது. அவர்கள் தான் இந்த சொத்து வரியை ஏறாம பாத்துக்கணும், ஏற்றிய சொத்து வரி ரத்து செய்ய வேணும். எங்க போய் அக்ரிமெண்ட் கையெழுத்து, எந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டுருக்கு? சும்மா எதை வேணாம்னு சொல்றாங்க. நீங்களும் பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க. அவ்வளவுதான். ஆட்சியில் இருக்கிறீங்க தாங்க செய்ய வேணும். ஒரு ஆட்சியாளர்கள் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, கொடுத்தாங்களா இல்லையா? தேர்தல் அறிக்கையில பாத்தீங்களா? ஆட்சிக்கு வந்தா சொத்து வரி உயர்த்த மாட்டேன்னு சொன்னாங்களே, ஏன் உயர்த்தி இருக்கிறீங்க? அதை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்க. ஊடகம் மூலம் பத்திரிகை நண்பர்களும் 2021 திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் சொத்து வரி ஏற்றப்பட மாட்டாது. இப்ப ஏற்றிருக்காங்கல்ல, அதைத்தான் நாங்க ரத்து செய்ய சொல்றோம்.
ஒன்றிய அரசு நிதி ஆணைய அடிப்படையில தான் சொத்து வரி உயர்த்தப்பட்டதா, மானியம் கிடைக்காதுன்றதுனால.
அப்படி இருக்கும்போது ஏன் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை பெறுவதற்காக இந்த பொய்யான வாக்குறுதி வெளியிட்டீங்களா? நீங்க பொய்யான வாக்குறுதி வெளியிட்ட காரணத்துல தானே, அந்த வாக்குறுதி நம்பித்தானே மக்கள் திமுக வாக்களிச்சு நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க. ஆட்சிக்கு வருவதற்கு எந்த பொய் வேணாலும் நீங்க சொல்லுவீங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய தேர்தல் அறிக்கையை எல்லாம் மறந்துடுவீங்க. அதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி அதை மக்களை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறீங்க. அது கண்டிக்கத்தக்க.